அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூடாமணி தன்னோட பிள்ளைகளெல்லாம் பார்ப்போம் அப்படிங்கிற ஆசையோடு வந்திருக்காங்க. அங்கே கனி நீங்கள் யாருனே தெரியாது, வெளியிலேயே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. இப்படியே மனசொடைஞ்சு உட்காந்துருக்காங்க சூடாமணி. ரத்னாவும் வீராவும் சேர்ந்துக்கிட்டு அக்கா பேசாம ஆட்டோ பிடிச்சி போயிடலாமா, கனி வேற பசி பசின்னு இந்த பசி பொறுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவ என்ன இன்னும் சின்ன பிள்ளையா, கொஞ்சம் பக்குவம் தெரிஞ்சு பழகட்டுங்கிறாங்க ரத்னா.
ஏ அக்கா
சேர் ஆட்டோனா நாற்பது ரூபா, தனி ஆட்டோனா எண்பது ரூபா, அவ்வளவுதானே போயிடலாமாங்கிறாங்க. ஏய் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டியா, கொஞ்சம் அமைதியே இரு, சேராட்டோ வரட்டும் போகலாங்கிறாங்க ரத்னா. அடி பாரடி கனி அதுக்குள்ள போன் பண்ணிட்டா பாரு. போன் அட்டன் பண்றாங்க ரத்னா. ஏய் என்னடி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நீ பசியை பொறுத்துக்க மாட்டியா, நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவோம் அப்படிங்கிறாங்க ரத்னா. ஐயோ அக்கா நான் அதுக்காக ஃபோன் பண்ணல, நம்ம வீட்டுக்கு யாரோ ஒரு பொம்பளை வந்திருக்காங்கக்கா அப்படிங்கிறாங்க. அக்கா யாரோ ஒரு பொம்பளை வீட்டுக்குள்ள வர பார்த்தாங்கிறாங்க. எது யாரோ ஒரு பொம்பளை வீட்டுக்குள்ள வர பார்த்தாங்களா, விட்டுட்டியான்னு கேட்குறாங்க. அக்கா நான் வீட்டுக்குள்ள விடலக்கா, வெளியில தான் உட்காந்துருக்காங்க. ஆனா என்னைய பார்த்து நீ தான் கனியான்னு கேட்குறாங்கக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா. ஏண்டி ஒருவேளை கன்னியாகுமரிக்காரங்களா அப்படிங்கிறாங்க. அக்கா கேட்டனே பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அக்கா வீட்டுக்குள்ள வர பார்த்தாங்க, நான் உள்ள வந்ததும் நல்லா தாழ்பால் போட்டு வச்சுக்கிட்டேன், உள்ள வரதுக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி நல்லா உள்ள தாழ்பால் போட்டு நீ பாதுகாப்பாக இருடி, நாங்கள் வந்துடுறோங்கிறாங்க. கனி அந்த அம்மா என்ன சொன்னாலும் சரி நீ கதவை மட்டும் திறந்துடாத, நாங்கள் சீக்கிரமாக வந்துருவோண்டி, பயப்படாதீங்கிறாங்க. சரிக்கா சீக்கிரம் வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கனி போனை வைக்கிறாங்க. சூடாமணி பாப்பா பாப்பான்னு கதவை தட்டுறாங்க. எதுக்கு இப்போ கதவை தட்டுறீங்க அப்படின்னு கனி கேட்குறா. கண்ணு எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, கொஞ்சம் குடிக்க தண்ணி தரியான்னு கேட்குறாங்க. தண்ணி எல்லாம் உங்களுக்கு கிடையாது போங்க, சும்மா சும்மா கூப்பிட்டு கேட்டுட்டே இருக்காதீங்கன்னு சொல்லி கனி சொன்னதும் திரும்பவும் சூடாமணி அதே திண்ணையில வந்து முக்காட்டை போட்டு கம்முன்னு கொண்டுக்கிறாங்க.
ரத்னா
நான் வீரா ரெண்டு பேரும் ஆட்டோ பிடிச்சிட்டு வராங்க. ஆட்டோவில் வரும்போது பரணிக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. பரணி நீ சீக்கிரமா வீட்டுக்கு வாடிங்கிறாங்க. ஏண்டி யாருக்கு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அச்சோ இங்கே யாருக்கும் எதுவும் ஆகலை, நம்ம வீட்டுக்கு ஏதோ ஒரு லேடி வந்திருக்காங்களா, அவங்க வந்ததும் கனியை பார்த்துட்டு நீ தான் கனியான்னு கேட்டிருக்காங்கங்கிறாங்க. ஒருவேளை அந்த கன்னியாகுமரிக்காரங்களா அப்படின்னு நாங்களும் கூட சந்தேகமாக கேட்டோம். அவங்க கேட்டதுக்கு எதுவுமே பேசலையே மாடி, நீ சீக்கிரமா அண்ணனையும் கூட்டிகிட்டு சீக்கிரம் வந்துடுடி பரணின்னு சொல்றாங்க ரத்னா. பரணி உடனே சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி நீ உடனே வீட்டுக்கு வாங்குறாங்க. உடனே வரணுமா, நான் கொஞ்சம் ஒரு வேலையை போயிட்டு இருக்கிறேன், அதை முடிச்சுட்டு வரட்டுமாங்கிறாங்க. டேய் உடனேனா நீ உடனே வந்தாகணும்டா.
ஏ
என்னல உடனேனா உடனே எதுக்கு, நீ அமெரிக்காவுக்கு டிக்கெட் போடணும்னு சொன்னீங்க, அது கிடைச்சிருச்சான்னு கேட்குறாங்க சண்முகம். டேய் உனக்கு அஞ்சு நிமிஷம் தான் டைம் தருவேன், வரலைன்னா நீ வருத்தப்படுவே அப்படின்னு சொல்லிட்டு பரணி போனை வைக்கிறாங்க. என்னது திடீர்னு உடனே வான்னு சொல்றாளே, வரலைன்னா வருத்தப்படுவேன்னு வேற சொல்றாளே, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க சண்முகம். வீரா ரத்னா ரெண்டு பேரும் அவசரமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததும் பாக்குறாங்க அங்க சூடாமணி களைச்சு போய் அப்படியே தூண்ல சாஞ்சு கொண்டிருக்காங்க. இதை பார்த்ததும் ஏ பக்கத்துல போகாதடி, போக வேண்டாம்னு பரணி சொல்லியிருக்கலங்கிறாங்க. ஆமாடி தூரம் நின்னே பேசுவாங்கிறாங்க. எங்க உங்களை தான் எங்க வீட்டு திண்ணையில வந்து சொகுசா உட்காந்துருக்கீங்களே, யாருங்க நீங்கன்னு கேக்குறாங்க ரத்னா. இவங்க ரெண்டு பேர்த்தோட பேச்சு குரல் கேட்டதும் சூடாமணி கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. ரத்னா வந்துட்டியா அம்மான்னு கட்டி பிடிச்சி ஓடி வந்து நிக்க போறா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க சூடாமணி.
அக்கா
யாருக்கா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்லங்கிறாங்க. ஆமாடி எனக்கும் தான் அப்படிதான் இருக்குங்கிறாங்க ரத்னா. சூடாமணி கிட்ட போறாங்க. இங்க பாருங்க பக்கத்துல வர வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, யாருங்க நீங்க, எங்க வீட்டுல உங்களுக்கு என்னங்க வேலை, எதுக்கு எங்க வீட்டுல வந்து எங்க வீட்டு பொண்ணுகிட்ட பேச்சு கொடுக்குறீங்க, நீங்க யாரு, கன்னியாகுமரிக்கு ஆளுங்க ஆளுங்களா, ஏங்க நாங்க பேசிக்கிட்டே இருக்கிறோம், உங்களுக்கு நாங்க பேசுறது கேட்கவே இல்லையேன்னு கேட்கறாங்க வீரா. சூடாமணி தன்னை தானே அறிமுகப்படுத்திக்கிறாங்க. ஆ தெரியுது தெரியுது, சூடாமணிக்கு தெரிஞ்சவங்களா நீங்க, அவங்கெல்லாம் இங்க இல்லைங்க.
இல்லை
சூடாமணி உங்க அம்மான்னு சொல்றாங்க. போது நிறுத்துங்க. அம்மாவா அம்மா பெத்து போட்டா அம்மா ஆயிடுவாங்களா?
எங்க
போனாலும் அம்மாவை பத்தி பேசி கொல்லுவாங்க. இப்பதான் அந்த அவமானத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நாங்க வெளியில வந்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வேணா அவங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், அவங்க பேச்சை எங்க வீட்டுல எடுக்க வேண்டாம். எங்களுக்கு அம்மா எல்லாம் வேண்டாங்க, தயவு செய்து அவங்க பேரை சொல்லாதீங்க. இங்க போன மக ஓடி போன மகனே எங்களை ஊருக்குள்ள எவ்வளவு அசிங்கப்படுத்திருக்காங்க தெரியுமா?
ஓடி வந்து
எங்களுக்கு அம்மாவே வேண்டாம். அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா நீங்க இங்கிருந்து போயிடுங்க போங்கங்கிறாங்க வீரா. கனி கதவை நீக்கிட்டு ஓடி வந்ததும் ரத்னாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அக்கா இந்த பொம்பளை தான் அக்கா, நான் பயந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. பாத்தீங்களா புள்ள எவ்வளவு பயந்துருக்கா பாருங்க உங்களை பார்த்து. எங்களுக்கு அம்மாங்கிற உறவே வேண்டாங்க, அவங்கனால என் கல்யாணமே நின்று போச்சு.
இதுக்கு
அப்புறமா அம்மாங்கிறது யாருமே கிடையாது, அம்மாவும் வேண்டாம், அவங்க செத்துட்டாங்க போதுமா. எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேற யாராவோ இருந்திருந்தா வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு பசி ஆற்றி தான் நாங்கள் வெளியே அனுப்புவோம். நீங்கள் சூடாமணிங்கிற பேரை சொன்னதுனால உங்களை நாங்கள் வீட்டுக்குள்ளே கூப்பிடவோ உட்கார வைக்கவோ உங்களுக்கு ஏதாவது கொடுக்கவோ எங்களுக்கு மனசே இல்லை. முதல்ல இங்கேருந்து போயிடுங்கிறாங்க வீரா. நான் வந்தது தப்பு தான் கண்ணுங்களா, தொண்டையெல்லாம் வரலுது, தாகமாக இருக்குது, ஒரு வா தண்ணி தரீங்களான்னு சூடாமணி கெஞ்சி கேட்குறாங்க. ரத்னா வீரா கனி மூணு பேரும் உள்ளே போனதும் கதவை தபான்னு சாத்திக்கிறாங்க. இதை பார்த்ததும் கண்ணுங்களா உங்களை பார்க்கணுன்னு நினச்சேன், பார்த்துட்டேன், நான் எங்கேருந்து வந்தனோ அங்கேயே போயிடுறேன் செல்லுங்களா அப்படின்ட்டு சூடாமணி போகிறாங்க. கண்ணில் சோகத்தையும் கண்ணீரையும் மனசுல பாரத்தையும் சுமையும் சுமந்துக்கிட்டு சூடாமணி கால் தளர்ந்து போய் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. வரும்போது இருந்த சந்தோஷம் இப்போ இல்லாம போறாங்க சூடாமணி. பரணி சண்முகம் வரணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சண்முகமும் வந்துடுறாங்க. ஆமா வீட்டுக்கு உடனே போகணும்னு சொன்னா இப்படித்தான் நீ ஆடி அசந்து வருவியான்னு கேட்கறாங்க பரணி. இல்லை பரணி, உனக்கு அம்பிட்டு அவசரமா இருந்தா நீ ஒரு ஆட்டோ பிடிச்சு போக வேண்டியதானே, நான் தான் ஒரு வேலை இருக்குன்னு சொன்ன சண்முகம். ஆமா எனக்கு மட்டும் உன் வண்டியில தான் போகணும்னு வேண்டுதெல்லாம் என்ன, யாரோ ஒரு லேடி வீட்டுக்கு வந்து கனிக்கிட்ட பேச்சு கொடுத்துருக்காங்க, நீ தான் கனியான்னு கேட்டிருக்காங்க, வீட்டுக்குள்ள நுழைய பார்த்திருக்காங்கிறாங்க. இது ஏழை என்கிட்ட நீ முதல்லயே சொல்லலன்னு கேட்கறாங்க சண்முகம். ரத்னாவும் வீராவும் வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த கன்னியாகுமரிக்காரங்களை தான் வேற யாரையாவது அனுப்பியிருக்காங்களோன்னு சந்தேகத்துல தான் போயிருக்காங்க. இல்ல அப்படின்னா நீ வேகமா வர சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன் இல்லைங்கிறாங்க. அதுக்காகத்தான் உன்னை சீக்கிரமா வான்னு சொன்னேன். சரி சரி சீக்கிரமா வண்டிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பரணியும் சண்முகமும் அவசரமா கிளம்பி போறாங்க. கரெக்டா அந்த நேரம் பார்த்து சண்முகத்துக்கு ஃபோன் வருது. ஃபோன் அட்டன் பண்றாங்க. டே இந்த அவசரத்துல இது வேறையான்னு கேட்கறாங்க பரணி. ஏய் ஜெயிலர் அம்மா தான் கூப்பிடுறாங்க, இரு என்னன்னு கேட்டுட்டு போவோங்கிறாங்க. சரி சரி பேசுங்கிறாங்க. மேடம் என்ன மேடம் நீங்களா கூப்பிட்டுருக்கீங்க, அம்மாவுக்கு ஏதாச்சும் உடம்புக்கு நல்லா இல்லையான்னு கேட்கறாங்க சண்முகம். எது உங்க அம்மா இன்னும் வீட்டுக்கு வரலையான்னு கேட்கறாங்க ஜெயிலர் மேடம். பரவாயில்ல அவங்கள வெளியில விட்டாச்சு, அவங்க இன்னும் வீட்டுக்கு வரலையான்னு கேட்கறாங்க. மேடம் எங்க அம்மா வந்துட்டாங்களா அப்படின்னா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே வந்து அழைச்சிட்டு வந்திருப்பேங்கிறாங்க சண்முகம். பரவாயில்ல பர்மிஷன் காலையில் தான்ப்பா கிடைச்சது, என் கைக்கு கிடைச்சதுமே சூடாமணியை நான் அனுப்பிச்சிட்டேன்னு சொல்றாங்க ஜெயிலரம்மா.
வந்து
கூட்டிட்டு போனா லேட் ஆகும்னு தான் நானே செலவுக்கு பணத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்னு சொல்றாங்க ஜெயிலரம்மா. ஐயோ எனக்கு இப்போ கையும் ஓடல காலும் ஓடல, என்ன பண்றதுனே தெரியலையேங்கிறாங்க சண்முகம். மேடம் அப்படின்னா அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கோம், நான் போய் பார்க்குறேங்கிறாங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம்ப்பா, உங்க அம்மாவை பரோல் அனுப்புன முக்கியமான பேப்பர் இருக்கும், அந்த பேப்பரை ரொம்ப முக்கியமாக பத்திரமா வச்சுக்கணும்ப்பா. சூடாமணியை நான் வெளியில விட்டுருக்கிறது என்னோட சொந்த ரிஸ்கில் விட்டுருக்கேங்கிறாங்க ஜெயிலரம்மா. நான் சொன்ன தேதிக்குள்ளேயே வரலைன்னா என் மேலதான்ப்பா நடவடிக்கை எடுக்கணுங்கிறாங்க. மேடம் புரியுது மேடம் புரியுது, நான் போய் எங்கள் அம்மாவை பார்க்குறேன், நீங்கள் சொன்ன தேதிக்குள்ளே எங்கள் அம்மாவை நானே கொண்டு வந்து விட்டுறேன் மேடம், ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு நன்றின்னு சொல்லி போன வைக்கிறாங்க சண்முகம். அப்போ வீட்டுக்கு வந்திருக்கிறதா அம்மாவா? அட பாவிகளா, பெத்த அம்மாவையே அடையாளம் தெரியாம இவளுக்கு வீட்டுக்கு வெளியில நிற்க வச்சிருக்காளுங்க. சரி சரி சீக்கிரமா வண்டி எடு சண்முகம் அப்படின்னு சொல்லி சண்முகமும் பரணியும் ரொம்ப சந்தோஷமா ஆர்வமா வீட்டுக்கு போடுறாங்க.
வீட்டில்
ரத்னா வீரா கனி மூணு பேர் உட்காந்துருக்காங்க. நல்ல வேளை அந்த பொம்பளை போயிடுச்சு, இல்லைன்னா எவ்வளோ பிரச்சனை வந்திருக்குங்கிறாங்க ரத்னா.
சண்முகம்
வீட்டுக்கு வந்தது வீடு பூரா அம்மா அம்மான்னு தேடிட்டு இருக்கிறாங்க. அண்ணே என்னண்ணே இது, வந்து வராதுக்கு முன்னாடி அம்மா அம்மான்னு தேடிட்டு இருக்கிறேன், அந்த பொம்பளை போய் அம்மான்னு சொல்றேன்னு கேக்குறாங்க ரத்னா.
அந்த நீ
ஒன்னும் பயப்படாத, அந்த அம்மாவை அனுப்பி விட்டுட்டு இப்ப எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுறேன்னு கேக்குறாங்க ரத்னா.
அண்ணே
ஆமாண்ணே அந்த அம்மாவை அனுப்பி விட்டாச்சு, கனி பாருங்க எம்பிட்டு நிம்மதியா இருக்கான்னு சொல்றாங்க வீரா. ஏய் எல்லாருமே சேர்ந்து அவளை எங்களை அனுப்பி விட்டீங்க, அவ எங்களை போவான்னு கேக்குறாங்க சண்முகம். எங்க இருந்து வந்தாங்களோ அங்கேயே போகட்டும், அம்மாவுக்கு தெரிஞ்சவங்களா அவங்க எங்கேயோ போகட்டும், நம்மளுக்கு தான் அம்மாவே இல்லைன்னு ஆகி போச்சேங்கிறாங்க ரத்னா. அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சவங்களா, அதனாலதான் நாங்க பேசாம அப்படியே அனுப்பிச்சு வச்சுட்டோங்கிறாங்க. ஏய் ரத்னா என்னடி பேசிட்டு இருக்கிற, யாருன்னு உனக்கு அடையாளம் தெரியலையான்னு கேக்குறாங்க பரணி.
அவங்க
ஏய் பரணி என்னடி பேசுற, சின்ன வயசுல பார்த்த எங்க அம்மாவே எனக்கு மறந்து போச்சு, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை எனக்கு எப்படி ஞாபகம் இருக்குன்னு கேக்குறாங்க ரத்னா.
மதனி
அந்த பொம்பளை என்கிட்ட தண்ணி தண்ணின்னு நிறைய தடவை கேட்டுச்சுன்னா தரவே இல்லையேங்கிறான் கனி.
தெரியாதவங்க
அவங்க வந்து எது கேட்டாலும் தரக்கூடாதுன்னு நீங்க தானே சொல்லியிருக்கீங்கன்னு சொல்றா கனி. அட பாவிகளா, காரியம் செஞ்சு வச்சிருக்கீங்க, அவ யாரு தெரியுமா, நம்ம அம்மான்னு சொல்றதுக்குள்ளேயே அந்த இடத்துக்கு சனியன் வந்துடுறாரு.
என்ன
சண்முகம் சொல்ல வாய் எடுத்தவர் அப்படியே அடைக்கிறாங்க.
ஏ
சண்முகம் இங்க நடக்கிறது எதுவுமே சனியனுக்கு தெரிய வேண்டாம்னு ரகசியமா சொல்லி வைக்கிறாங்க பரணி. ஆமா உங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறாங்க பரணி.
பரணி
பாப்பா அம்மா தான் அனுப்பி வச்சாங்க, அந்த பெரிய மாத்திரை மஞ்சள் கலர் மாத்திரை மூஞ்சு போச்சான், கேட்டோம் கிடைக்கல, அதான் உங்க கிட்ட சொல்லி வாங்கிட்டு வரலான்னு வந்தேங்கிறாங்க.
கடையில
ஆமா இப்ப சொன்னா எப்படி கிடைக்கும், போங்க நான் அம்மா கிட்ட பேசிட்டு நான் வாங்கிட்டு வந்து தரேங்கிறாங்க.
இப்போ
சரின்ட்டு போறாங்க சண்முகமும் பரணியும். சரிவா எங்க போயிருப்பாங்க போய் பார்க்கலான்ட்டு போறாங்க.
ஏ நீ
உடனே வண்டியை ஸ்டார்ட் பண்ணடா, பக்கத்துக்கு தான் எங்கேயாவது போயிருப்பாங்க, தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு பரணியும் சண்முகமும் தேடிட்டே போறாங்க.
சனியன்
இன்னும் பேச்சு முடிக்கல. பாத்தீங்களா பாப்பா, எவன் கத்தியால குத்துனானோ அவங்ககிட்டயே வந்து மாத்திரைக்கு வந்து நிக்கிறேன் பாருங்கிறாங்க.
இது
ஆச்சரியமா இல்லையாங்கிறாங்க. இல்ல அதான் பரணி வந்து மாத்திரை தரேன்னு சொல்லிட்டல, நீங்க கிளம்பலாம் போங்கங்கிறாங்க ரத்னா.
சரி
நான் கிளம்புறேன், நடந்து வந்த கலப்புல கொஞ்சம் தண்ணி தாவமா இருக்குது, தவச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமாங்கிறாங்க. அதெல்லாம் கிடைக்காது, இப்போ போக போறீங்களா இல்லையான்னு கேட்குறா கனி.
ஏ
கனி வீட்டுக்கு முன்னாடி விளக்குமாறு இருக்குது, வீட்டை கூட்டணும், போய் அந்த விளக்குமாத்தை எடுத்துட்டு வான்னு வீரா சொன்னதுக்கு அப்புறம் ஏன் இருக்கா போய் எடுத்துட்டு வரேன்ட்டு கனி போறா.
ஆ
ஆ தவிச்ச வாய் இப்போ தண்ணி தவிக்கல, நான் போறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சனியன் அங்கிருந்து போயிடுறாங்க. சூடாமணி வந்த தடத்துலயே திரும்பி போறாங்க. அங்க போர்டை பாக்குறாங்க, திருச்செந்தூர் நகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு போட்டிருக்கு. அந்த போர்டை ஆசையா அன்பை தடவி பாக்குறாங்க. போர்டில் நன்றி மீண்டும் வருகன்னு போட்டிருக்கு. அதை படிச்சு பார்த்த சூடாமணி திரும்ப வரப்போறோமா அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமா சண்முகம் பரணி சூடாமணியை தேடிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. சண்முகம் பரணி ரெண்டு பேரும் அம்மாவை கண்டுபிடிச்சிருவாங்களா? இப்ப சூடாமணி வழி போற போக்குல வேற ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்குவாங்களா? அதுலயும் இந்த சவுந்தரபாண்டியோட நாகப்பாம்பு கண்ணுல கீது மாட்டிட்டாங்க, அவ்வளவுதான். பரவாயில்ல வந்திருக்கிற சூடாமணிக்கு சரியான ஆப்பு வச்சிருவாரே சவுந்தரபாண்டியும் சனியனும் சேர்ந்து. எப்படியோ அந்த சனியை முடிச்சவங்க கண்ணுலையும் கையிலையும் சிக்காம மாட்டாம வந்துட்டாங்கன்னா சூடாமணி தப்பிச்சிருவாங்க.
சன்.
சண்முகம் பரணியை பார்த்து சூடாமணியை கூட்டிட்டு வந்து குடும்பத்துல சந்தோஷத்தை அனுபவிப்பாங்களா?